வணக்கம். இப்போ அடுத்த விஷயமா நம்ம பார்க்க போறது என்னன்னா, கருங்கல் சிற்பங்கள் சிற்பங்களாக உருவாவது எப்படி, வெறும் கருங்கல் சிற்பமாக உருவாகிறது எப்படின்றத பார்க்க போறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கருங்கல் சிற்பமாக உருவது ஒன்றும் சாதாரணம் அல்ல. அதற்கு பின்னாடி நம் முன்னோர்கள் கூறிய மிகப்பெரிய ஒரு அறிவியல் ரகசியம் பொதிந்து உள்ளது, ஒரு நிதி பொதிந்து உள்ளதனை நாம் இப்போ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல அப்படின்றதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். பாயிண்ட் நம்பர் ஒன், முதல்ல ஒரு கருங்கல்லை எடுக்கும் போது அந்த கருங்கல்லை ஜாக்கிரதையாக தேர்ந்து எடுக்க வேண்டும். அதற்கு அதை கொண்டே சிற்ப சாஸ்திரம் எனும் நூல் அமைகின்றது. இப்ப சிற்ப சாஸ்திரம்னா யார் வேணாலும் சிற்ப சாஸ்திரம் செய்ய முடியுமா என்று கேட்டால் சிற்ப சாஸ்திரத்தை கற்றறிந்திருக்க வேண்டும். நுனி அதனை நுண்ணறிவுகளை கையில் விரல் நுனியில் வைத்திருக்க வேண்டும். அதனாலதான் சிற்பிகள் எல்லாரும் பரம்பரை பரம்பரையாக கோவில் வேலைகள் போன்றவை எல்லாம் செய்து கொடுப்பவர்கள், பரம்பரை பரம்பரையாக செய்தவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக சிற்பசாஸ்திரம் என்பது மிகவும் ஒரு என்ன சொல்றது ஒரு கடினமான கலை. அந்த மயமதம் மன்மதம் போன்ற சகல கலைகளை கொண்டே கோவில்கள் எவ்வாறு நிர்மாணிக்கப்படுகின்றன என்றெல்லாம் ஆகம சாஸ்திரத்தினை கொண்டே அவை நிர்மாணிக்கப்படுகின்றன. அதில் ஒரு அங்கமே சிற்பசாஸ்திரம் என்று கூறப்படுகின்றது. இப்ப சிற்ப சாஸ்திரத்தில் எவ்வாறு கடவுள் சிலைகளை அவர்கள் வடிக்கிறார்கள் என்றால், முதலில் தபதி எவர் அவரை இந்த விக்கிரகத்தை வடிக்கின்றாரோ அவர்கள் வந்து மிகவும் என்ன சொல்றது நேமனிஷ்டையுடன் நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைபிடிக்க வேண்டும், ஒரு மண்டல காலம். அதில் குறிப்பாக தாம்பத்தியம், மது, மாமிசம், புகை போன்ற எந்த ஒரு போதை வஸ்துக்களும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக அசைவம் கூடாது. அப்படி ஒருவேளை அவர்கள் அதில் விரதபங்கம் ஏற்பட்டதென்றால் அதில் விக்கிரகம் சரியா வராது, பிரச்சனை உண்டாகிவிடும். ஆகையினால் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் சிற்பங்களை செதுக்கும் போது. இரண்டாவது, முதலில் கல்லை தேர்ந்தெடுப்பார்கள். நல்ல விதமான கரு நல்ல விதமான கற்களிலேயே பலவித கருங்கற்கள் இருக்கின்றன. அவற்றில் நல்ல கருப்பு ஜாதிக்கல், பச்சை மரகதக்கல், வெளிர் பச்சைக்கல் போன்ற கற்கள், சிகப்பு கற்கள், சாண்ட்ஸ்டோன்னு சொல்லப்படும் அந்த கற்கள். அது மட்டும் இல்லாமல் அரிய வகை பச்சைக்கல் போன்ற பஞ்சநதனக்கல் போன்றவை எல்லாம் இருக்கின்றன. அந்த இப்ப அந்த கற்களை இவர்கள் இந்த சிற்பிகள் மலைப்பகுதிகளில், குறிப்பாக குன்றிருக்க பகுதிகளுக்குள் சென்று அவற்றினை தேர்ந்தெடுத்து அவற்றினை சிற்பகலா காலைக்கு கொண்டு வருவார்கள். முதல்ல அந்த கல்லை எடுத்தோன்னே உடனடியாக செதுக்க ஆரம்பிக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு மாதிரி இது காய்ச்சி அதில் வச்சு என்ன சொல்றது அச்சு மெழுகு ஏற்றி மெழுகு ஏற்றி முதல்ல உருவம் வருதான் செதுக்கி வந்து என்ன செய்வாங்கன்னா அதில் முதல்ல அந்த உருவம் வரைவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிகப்பு கலர்ல அவங்க ஒரு மாடல் மாதிரி ப்ளூ பிரிண்ட் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, என்ன உருவம் அந்த கல் மேலே வரணுமோன்னு. அந்த நேரத்தில் அவங்க ரொம்ப நேமனிஷ்டை கடைபிடிப்பாங்க சிற்பிகள். கடைபிடிக்கும் போது அதை அதற்கு பிறகு அந்த கல்லுக்கு உரிய சில பூ கருங்கல் வந்து எப்பயுமே பார்த்தாங்கன்னா ஈஸியாக எனர்ஜிகளை ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தியை உடையவை கருங்கற்கள். சூரியனுடைய கிரணங்கள் மட்டும் இல்லாமல் அது எந்தவித எனர்ஜியும் ஈஸியாக அப்சார்ப் பண்ணிடும் கருங்கல். அதனால முதல்ல கருங்கல்லை குளிர்விக்க வேண்டும். அதற்கு தான் அதுக்கு முதல்ல தீர்த்தம் ஊற்றப்படும் அதன் மீது.
தண்ணீர் ஊற்றப்பட்டு அதனை குளிர்விக்க செய்து பிறகு அதற்கு ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த பூஜை எல்லாம் செய்வார்கள். அந்த கருங்கல்லுக்கு இது புஷ்பம் எல்லாம் சாற்றி தேங்காய் உடைத்து தூபம் காட்டி அந்த நாள் என்ன செய்வாங்க, அந்த கருங்கல்லுக்கு வந்து யார் கோவில் செய்கிறாங்களோ அவங்களோட வச்சு அந்த தவதி பூஜை செய்வார். அதற்கு பிறகு முதல் கண்ணாக அவர் திறப்பார், அதை ஆரம்பிப்பார் செதுக்குவதற்கு. பிறகு விக்கிரகம் செதுக்க ஆரம்பிக்கப்படும். ஓகே, அந்த கருங்கல்லை கொண்டு முதலில் விக்கிரகம் சரியான பண்ண விக்கிரகம் எந்த மூர்த்தியை லட்சணம் அளவு போன்றவற்றை கொண்டு அவர்கள் செய்து விடுவார்கள். மூர்த்தியினை இவ்வளவு அடி லட்சண அளவுக்கெல்லாம் குறிப்புகளை எடுத்துக்கொண்டு செய்து விடுவார்கள். செய்துவிட்ட பிறகு அந்த விக்கிரகத்திற்குரிய முதலில் அதற்கு மூலிகை தைலம் பூச வேண்டும். விக்கிரகம் குளிர்விக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நூறு குடம் தண்ணி ஊற்றி தண்ணீர் வந்து ஊற்றப்பட வேண்டும். அதற்கு தண்ணீர் விட்டு அபிஷேகம் செய்துவிட்டு அவற்றுக்கு மஞ்சள் சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு அந்த விக்கிரகத்தை குளிர்விக்க செய்ய வேண்டும். குளிர்வித்து விட்டு பிறகு அந்த விக்கிரகங்களுக்குரிய நறுமணம் உரிய புஷ்ப மாலைகள் போன்றவற்றை எல்லாம் சாற்றப்பட்டு அவற்றுக்கு தூப தீபம் எல்லாம் காட்டப்படும். இந்த பத்து நாள் வந்து அந்த விக்கிரகத்தை நீராட்டி அவற்றுக்குள் இருக்கக்கூடிய சூடுத்தன்மை போன்றவையெல்லாம் செய்யப்படும், அகற்றப்படும். இதற்கு பிறகு அந்த விக்கிரகத்தை உடனே என்ன செய்வார்கள் என்றால் தபதிகள் அதனை வந்து கோவிலிற்கு எடுத்து செல்லுவார்கள். எடுத்து செல்லும் போது அவனை அலங்கரித்து தான் எடுத்து செல்வார்கள். எடுத்து சென்ற விக்கிரகத்தினை எவ்வாறு அது பிரதிஷ்டையாவது என்பதை நாம் பார்க்க போகின்றோம். முதல்ல கருங்கல் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்வதற்கு ரொம்ப அவ்வளவு சுலபமான செயல் கிடையாது. முதல்ல என்ன செய்வாங்கன்னா விக்கிரகத்தை கொண்டு வந்து முதல்ல ஜலவாசம் செய்யப்படும். ஜலவாசம் என்பது ஒரு நாற்பத்தெட்டு நாள் எல்லாமே ஒரு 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 மண்டலம் செய்யப்படுகின்றது. இந்த ஜலவாசம் இந்த ஜலவாசம் எவ்வாறு செய்யப்படுகின்றது என்றால் முதல்ல அந்த எந்த கோவில் வைக்கிறார்கள் அந்த கோவிலோட நதி தீர்த்தத்தினை கொண்டு வருவார்கள். அடுத்தற்கு பிறகு புண்ணிய நதி தீர்த்தங்கள், குறிப்பாக தாமிரபரணி, காவேரி, கங்கை போன்ற நதிகளுடைய தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த விக்கிரகத்தை நாற்பத்தெட்டு நாள் ஜலத்தில் ஊற வைப்பார்கள். ஜலத்தில் ஊற வைத்த பிறகு அதுல ஏன் ஜலவாசம் செய்கிறார் என்றார் என்றால் ஜலம் என்பது என்னவென்னா அந்த ஜலம் கல்லுக்குள் அமிழ்ந்திருக்கும் போது எந்த இடத்திலாவது பின்னம் ஏற்பட்டிருந்தால் உடனே காட்டி கொடுத்து விடும். உடனே அந்த இடத்துல தொலை போட்டு தானாக வெளியேறிவிடும். அந்த ஓட்டைகள் இருந்ததுனால் அதன் வழியாக வெளியேறிவிடும். இவ்வாறு அந்த சிலை பின்னப்பட்டது என்றதை ஜலவாசம் காட்டி கொடுத்து விடும். காட்டி கொடுத்து விட்டால் அந்த சிலை பின்னமானதை அவர்கள் பிரதிஷ்டை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் பின்னமான சிலையை வந்து கோயிலில் பிரதிஷ்டை செய்தால் அது ஊர் மக்களுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும் என்பதனால் அதனை செய்ய மாட்டார்கள். பிறகு அதற்கு அடுத்தது செய்வது வந்து தானிய வாசம் என்று பெயர். தானிய வாசம் என்றால் ஒன்பது வித தானியங்களில் குறிப்பாக நெல்மணிகளை கொண்டு செய்யப்படக்கூடியது தானிய வாசம் என்று பெயர். அந்த தானிய வாசத்தினிலே ரத்ன வாசம், தனவாசம் போன்றவற்றையும் சேர்ந்து செய்வார்கள். ஏனென்றால் மன்னர் காலங்களில் மொத்தம் ஆறு வாசம் செய்யப்படும். அதில் தானிய வாசம், இந்த வாசங்கள், தனவாசம், சயனவாசம் இந்த போன்றவை, பட்டு வாசம் போன்றவை செய்யப்படுகின்றன. ஆனால் இப்ப இந்த காலத்தில் இவை சாத்தியம் இல்லை என்பதனால் தானிய வாசத்தில் அங்கே நெல் வாசத்திலே சில ரத்ன கற்களையும் நவகிரகத்தின் ரத்ன கற்களையும் சில காசுகளையும் செப்பு காசுகளையும் தங்க காசுகளையும் சேர்த்து விடுவது உண்டு.
இப்போது தானியவாசத்தின் அறிவியலின்படி நாற்பத்தி எட்டு நாள் சிறப்பு என்னவென்றால், அந்த தானியவாசத்தில் இருக்கும்போது நெற்பொறிகள் வந்து வெடித்து சிதற ஆரம்பிக்கும். வெடித்து சிதற ஆரம்பிக்கும் போது அவற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த நவரத்ன கற்களிலிருந்து வரக்கூடிய ஒளிகள் அனைத்தும் ஈர்க்கப்படும். அப்படி இருந்தால் அந்த சிலை உடனே பின்னப்பட்டு விடும், வெடித்து விடும் போது. அப்போ உடனே அந்த சிலை சரியல்ல என்பதையும் அது காட்டி கொடுத்து விடும். அதற்கு பிறகு ஹம்ச அதற்கு பிறகு தானியவாசத்திற்கு பிறகு பாலாலயம் என்பது செய்யப்படும். பாலாலயம் என்றால் க்ஷீரவாசம் என்று சொல்வார்கள். க்ஷீரவாசம் என்பது ஒரு நாள் அந்த கல்லை வந்து உறுதி செய்வதற்கு வைக்கப்படுகின்றது, ஒரு நாள் பலப்படுத்துவதற்கு. க்ஷீரவாசம் முடிந்த பிறகு ஒரு வழியாக அந்த விக்கிரகத்தினை என்ன செய்வார்கள் என்றால், ஒரு நல்ல நாள் குறித்து ஒரு இதனை கொண்டு அதனை ஏற்றி ஆதார பீடத்தில் வைத்து அந்த ஆதார பீடத்திற்கு அடியில் தான் யந்திர பிரதிஷ்டை செய்யப்படுகின்றது. யந்திர பிரதிஷ்டை செய்த பிறகு அவற்றுக்குள் அச்சபந்தனம், நவரத்னம் போன்றவை எல்லாம் வைத்து சாற்றப்படுகின்றது. பிறகு ஒரு நல்ல நாள் சயனவாசம் என்பது முன்னாடி காலத்தில் ஹம்ச தூளி மஞ்சம் என்கிற பேர், அதாவது அன்னம் என்கிற பறவையின் இறக்கைகளை கொண்டு அவற்றினால் செய்யப்பட்ட மஞ்சம், பட்டு துணிகள் போன்றவற்றை வைத்து சயனாதிவாசம் என்று செய்வார்கள் அதனை. அதற்கு பிறகு இந்த இவற்றிலே அந்த விக்கிரகம் படுக்கப்பட்டிருக்கும் போது ஒரு நல்ல நாள் பார்த்து என்ன செய்வார் என்றால், திருப்பி வந்து ஸ்தபதி என்பவர் மேல நேத்ராணம், மீள நேத்ராணம் என்று சொல்லக்கூடிய கண்களை திறக்கும் நிகழ்ச்சி திறக்கப்படும். அந்த கண்களை திறக்கும் நிகழ்ச்சி எவ்வாறு செய்யப்படுகின்றது என்றால், ஒரு தங்க ஊசியை கொண்டு லேசாக தட்டி கண்களை திறப்பார்கள். கண் திறப்பு விழா அல்லது நீல நேத்ராணம் என்று வழங்கப்படும். பிறகு அந்த விக்கிரகத்திற்கு சில முறைகள் எல்லாம் உண்டு. அவற்றுக்கு சில கற்சாந்து பூச்சுக்கள் எல்லாம் செய்ய வேண்டும். மூலிகை கலவை சாந்துகள் எல்லாம் பூச வேண்டும். ஏனென்றால் விக்கிரகம் அதன் மூலமாக சக்தி ஊட்டப்படுகின்றது. அதாவது விக்கிரகத்திற்கு எவ்வாறு சக்தி ஊட்டப்படுகின்றது என்றால், கோவில் கும்பாபிஷேகம் செய்வதற்கு முன் அந்த விக்கிரகங்களுடைய சக்தி ஆப சக்தியினை ஆவாகனம் செய்து விடுவார்கள். ஜலத்தில் ஜலத்து வழியாக அந்த சக்திகள் ஈர்க்கப்பட்டு அந்த விக்கிரகத்தில் கும்ப புரோக்ஷணம் செய்யும் போது அதன் மூலமாக மந்திர சக்திகள் ஈர்க்கப்படுகின்றன. மூலிகை கலவை சாற்றப்படுவதனால் விக்கிரகம் பலப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த விக்கிரகத்திற்குரிய அச்சபந்தனம் பிறகு ஒரு நாள் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு அவற்றுக்குள் தர்பை போன்றவை எல்லாம், தர்ப சங்கிரகணம், கயிற்றில் ரட்சை போன்றவை எல்லாம் கட்டப்பட்ட இந்த விக்கிரகத்திற்கு மந்திர சக்தி மூலமாக உருவேற்றப்படுகின்றன. மந்திர பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை, யந்திர பிரதிஷ்டை போன்ற மூன்று வித இவற்றினை கொண்டு அந்த விக்கிரகத்திற்கு உருவேற்றுவார்கள். அதற்கு பிறகு கீழே அஷ்டபந்தன மருந்து சாற்றப்பட்டு, அந்த அஷ்டபந்தனம் என்பது என்னவென்றால் எட்டு விதமான மருந்துகளை கொண்டு இடிக்கப்படும் ஒரு விதமான ஒரு மருந்து தூள். அவை என்னவென்றால் ஒரு கலவை என்று சொல்லப்படுகின்றது. மிக்சர்னு சொல்லுவோம் நம்ம இதுல. அந்த கலவையை எவ்வாறு இடிப்பார்கள் என்றால் அவற்றுக்கு எட்டு விதமான ஒரு மூலிகைகள் தேவை, பொருள்கள் மற்றும் மூலிகை தேவைப்படுகின்றன. அவை என்னவென்றால் கற்காவி, பிறகு செம்பஞ்சு, அப்புறம் எருமை வெண்ணெய், அப்புறம் குங்கிலியம், பிறகு எருமை வெண்ணெய் போன்ற இந்த எட்டு விதமான கலவைகளை கொண்டு அவற்றினை உரல் மரமால் மரத்தினால் ஆன உரலில் கொண்டு இடிக்க வேண்டும். அவற்றை கல் உரலிலை கொண்டு இடிக்கக்கூடாது. இந்த மரம் போன்றவை எதன் மரத்தினால் ஆன உரல் எதனால் செய்யப்பட்டிருக்கும் என்றால் சுக்கான் தூள், கொம்பரக்கு, மெழுகு, தேன் மெழுகு போன்றவற்றை கொண்டு இடிப்பார்கள் அந்த வஸ்து அஷ்டபந்தனத்தினை. அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு கல் உரலில் இட்டு இடிக்கக்கூடாது. அந்த அந்த உரல் என்பது மர விருட்சங்களிலிருந்தே செய்யப்பட்டிருக்க வேண்டும். உதாரணத்திற்கு கருங்காலி, பலாமரம், புரசை போன்றவற்றை வைத்து செய்யப்பட்டிருக்கும் அந்த உரலும் விரல் கொண்டு அவற்றை மந்திரங்களை கூறிக்கொண்டு இடிக்க வேண்டும். இடித்த பிறகு அதனை சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக எவ்வளவு தேவையான அளவிற்கு செய்ய வேண்டுமோ அவற்றை இடித்து அவற்றுக்குள் எருமை வெண்ணெய் சேர்த்து கொண்டே இடிப்பார்கள். எருமை வெண்ணெய் மிகவும் முக்கியப்படுகின்றது அந்த இடத்தில். பிறகு மெதுவாக மருந்து சாற்றுதல், அஷ்டபந்தனம் சாற்றுதல் என்று அதனை வைத்துக் கொண்டு அந்த தெய்வத்தின் பீடத்துக்கு அடியில் சாற்றுவார்கள். இந்த தெய்வத்திற்கு சாற்றப்பட்ட பிறகு அந்த மந்திரங்கள் கொண்டு அந்த தெய்வத்திற்கு கும்பாபிஷேகம் செய்யப்படும். யாகசால பூஜைகளால் நடந்த பிறகு கும்பாபிஷேகம் செய்யப்படும். பிறகு அந்த தெய்வம் என்ன செய்கிறது என்றால் நாற்பத்தெட்டு நாள் அந்த தெய்வத்திற்கு அஷ்டபந்தன மருந்து ஊறவே நாற்பத்தெட்டு நாள் மொதல் மண்டலாபிஷேகம் செய்யப்படுகின்றது எல்லா கோவில்களிலும் விக்கிரகத்திற்கு. ஏனென்றால் அது மருந்து நன்றாக ஊற வேண்டும். ஊறினால் அவற்றுக்குள் பூச்சி போன்றவை எல்லாம் சென்று அரிக்காது. கரையான் பூச்சி போன்றவை எல்லாம் சென்று அந்த மருந்தை அரிக்க முடியாது. அவை கெட்டியாக பிடித்து கொண்டு விடும். இதனை இன்னொரு ஒன்று இந்த அஷ்டபந்தன மருந்தினை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். ஏனென்றால் சில பிரச்சனைகளினால் அந்த மருந்து வந்து தன்மை இழந்து இருக்கலாம் என்றால் கூட அந்த தெய்வத்தின் சக்தியினை திருப்பி வந்து ரெஸ்டோர் செய்வதற்கோசரமே திருப்பி அஷ்டபந்தன மருந்து மாற்ற வேண்டும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதை வந்து ஆகம நூல்கள் குறிப்பிடுகின்றன என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக கருங்கல் சிற்பம் சாதாரணமாக மிகவும் சிற்பமாவது எளிதல்ல. அவற்றுக்கு பல முறைகளை நமது முன்னோர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். வெறும் ஒரு கல் கடவுளாவது என்பது எளிதல்ல. வெறும் கல்லை கண்டு கடவுள் என்று கூறுவது ஒரு இயல்பான வெறும் சாதாரணமான விஷயம் கிடையாது. கல் என்பது கடவுளாவதற்கு பல வழிகளை எமது முன்னோர்கள் பாட்டனார்கள் வகுத்துள்ளார்கள், சான்றோர்கள் வகுத்துள்ளார்கள். எமதல்ல, இந்த உலகின் முன்னோர்கள் சான்றோர்கள் வகுத்துள்ளார்கள். ஆக ஒரு கருஞ்சிற்ப கல் கல் சிற்பம் கடவுளாவது சாதாரணம் அல்ல. அவற்றின் முறைகளை கொண்டு நுண்ணியமாக நமது முன்னோர்கள் வகுத்து அவற்றுக்குரிய செயல்பாடுகளை எல்லாம் வைத்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தினை தந்து சென்று இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து நாம் அனைவரும் கற்று இன்புறுவோமாக கற்று இன்புறுவோமாக என்பதை கற்று தெரிந்து நாம் அனைவரும் பயனடைவோமாக என்று நான் கூறி நிறைவுரை செய்து கொள்கிறேன். ஆக கருங்கல் சிற்பம் சாதாரணமாக இல்லை. இவை ஆகமங்கள் துணை கொண்டு முன்னோர்களுடைய அறிவியல் சாஸ்திரத்தை கொண்டும் வானசாஸ்திரம் போன்ற அனைத்தும் கொண்டும் கோச்சார நிலைகளை நிலைகளை கொண்டும் நமது முன்னோர்களால் நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஆக நமது முன்னோர்களின் பொக்கிஷங்களை பாதுகாத்து நமது அடுத்த தலைமுறைக்கு சேர்ப்பது நமக்கு தலையாய கடமையாகும். எனவே நான் அதனை அனைவரும் செய்யுமாறு, இவற்றை அனைவரும் பயன்படுமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் உங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லி அனைவரும் பயன்படுமாறு இந்த பேட்டியினை நான் தருகின்ற. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன் மற்றும் நலமுடன்.